அதை நம்ம அஞ்சு நிமிஷத்துல பண்ணலாம். ஒரு நாள் பூரா பிரயாணம் பண்ணி போனால் எவ்வளவு தூரத்தை குதிரையிலையோ மாட்டு வண்டியிலையோ ஏறி அவர்கள் அந்த காலத்து சாதனத்தை வைத்து பிரயாணம் பண்ணுவதாக இருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு காலம் எடுக்குமோ அதை விட பல நூறு மடங்கு குறைந்த காலத்தில் நம்முடைய பிரயாணம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது காலம் சுருங்கி போயிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? காலம் நமக்கு ரொம்ப சுருங்கி போச்சு, ஷார்ட் ஆகி போச்சு. அதே மாதிரி வந்து ஒரு காரியத்தை செய்வதை வச்சுக்கிறோம். நான் அணிந்திருக்கிற இந்த சட்டை, இதை வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி தயாரிப்பதாக இருந்தால் என்ன செய்யணும்? நானே பஞ்சு எடுத்து, நானே நூல் நூற்று, நானே அதை துணியாக நெசவு செய்து, நானே அதை வெட்டி, நானே கையில ஊசி எடுத்துக்கொண்டு நூலை கோர்த்து கொண்டு தைக்கணும். ஒரு சட்டையை தைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் எனக்கு வேணும். அப்பதான் நான் போட்டிருக்கிற இந்த சட்டை எனக்கு உண்டாக்கிற முடியும். அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்த அப்ப சட்டைக்கு வந்து ரெண்டு மாசம், ரெண்டு மாசத்துல தைக்கிற ஒரு சட்டைய இன்னைக்கு என்ன ஒண்ணும் கிடையாது. பஞ்சத்துக்கு கொற்று வேலை மட்டும்தான். துணியா வந்து இறங்கிரும். துணியை கொண்டே வெட்டி இவங்க கொடுக்க வேண்டியதுதான். மிஷின்ல சுருன்னு அடிச்சு விட்டு போயிடும், அவ்வளவுதான். அப்ப வந்து அதிகமான ஆர்டர் வர்றதுனால வேண்டாம், கொடுத்த சட்டை ஒரு வாரத்துல தருவான். தச்சி வாங்கணும்னு உட்கார்ந்து வாங்க நினைச்சோம்னு சொன்னா அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல ஒரு சட்டை கையில வந்துரும். நான் போட்டிருக்கிற சட்டை ரெண்டு மாசத்துல செய்யற ஒரு சட்டைய இன்னைக்கு வந்து பத்து நிமிஷம் செஞ்சு போடுறான். நெல் அரிசி ஆக்குறா இருந்தாலும் சரி, நெல் அரிசி ஆக்குற அரிசியை ஒரு குத்தி உரல்ல போட்டு கை குத்தல் குத்து குத்துன்னு குத்தி ஒரு மூட்டை நெல் அரிசி ஆக்குறதுக்கு ஒரு மூணு மாசம் ஏழு எட்டு கிழவிகள் உட்கார்ந்து கொண்டு செய்யற காட்சியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு காலத்துல இருந்திருக்கு. அப்ப இதுக்கு முந்தின காலம் எப்படி இருந்திருக்குன்னு பாத்துக்கிறங்க. இன்னைக்கு என்ன, அவன் பாட்டு ரெண்டாயிரம் மூட்டை கொண்டு உள்ள கொட்டுறாங்க, அரிசியா வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கிட்ட அரிசி வருது, ஒரு பக்கம் உமி தனியா தவிட்டு தனியா போகுது, பாக்குறீங்க. அப்ப வந்து அதாவது மூணு நாலு மாசத்துல செய்யற வேலை சில நிமிடங்களில் சில மணி துளிகளில் செய்து முடிக்கிற காட்சியை பாக்குறீங்க. இதெல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நடக்கும் எதிர்பார்க்கலாம். இப்ப நம்ம கூட இந்த விமானத்தை எல்லாம் கண்டுபிடிச்ச உடனே இதை விட கூட கண்டுபிடிப்பாங்கன்னு என்ன செய்யலாம், இப்ப அனுமானிக்கிற காலம். இந்த எந்திரம் வந்த பிறகு மின்சா மின்சக்திகளை கண்டுபிடித்த பிறகு இதை வந்து இதை கொண்டு என்ன வேணாலும் செய்யலாம் இன்னைக்கு அனுமானிக்க முடியும். ஆனால் மின்சக்திகள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் இப்படியானதெல்லாம் வரும் என்று எவனாலையும் கற்பனை பண்ணவே முடியாது. இந்த மாதிரிலாம் இப்படி வந்து பறக்குவாங்க, இது மனிதன் என்ற முறையில் ஆகாயத்துல பறக்குவாங்க, ஒரு நாள் பிரயாணத்தை ஒரு மணி நேரத்துல போயிருவாங்க. இதெல்லாம் இன்னைக்கு நான் சொல்லலாம். இன்னைக்கு அது மாதிரி பார்த்துப்புட்டு இது பன்மடங்கு பெருகும்னு சொல்லலாம். ஒரு அடிப்படை இருக்கிறதுனால, மின்சக்தி என்ற அடிப்படை இருக்கிற காரணத்தினால இதெல்லாம் செய்யலாம். அந்த காலத்துல ஒரு கால்நடை தான் இழுத்துக்கிட்டு போவோம் வண்டியை. வண்டி இழுக்கிற மின்சக்தி கிடையாது. அப்ப கால்நடை வந்து உலகத்தில் உள்ள கால்நடைகள்ல அதிகமா வேகம் உள்ள குதிரை போகும்னு வச்சுக்கிருவோம். அந்த வேகத்துக்கு மேல போகணும்னு மனுஷன் கற்பனை செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் தான் என்பதற்கான ப்ரூஃப் என்ன தெரியுமா? இதை அப்படியே சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நீங்கள் எதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படி சொல்றாங்க. லா தகூமு ஸாஅ, உலக முடிவு நாள், யுக முடிவு நாள் ஏற்படவே செய்யாது. எதுவரைக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படாதுன்னு சொன்னா ஹத்தா யதகாரப ஜமான், காலம் சுருங்கி போகிற வரை, காலம் சுருங்கி போகிற வரை உலகம் முடிவு நாள் வராது அப்படின்னு சொன்னா கூட வேற ஏதாவது வியாக்கியானம் பண்ணிட்டு போயிருவாங்க. விளக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபதகூனு சனத்து கஷஹ்ரி, வருடம் என்பது ஒரு மாதத்தை போல ஆகிவிடும். இப்ப வருடம் என்று சொல்வது அப்ப ஒரு மாதத்தை போல ஆகிவிடும். ஒரு ஷஹ்ரு கல் ஜும்ஆத்தி, ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல ஆகிவிடும். இப்ப நீங்க ஒரு மாசங்கிறீங்களே, ஒரு மாசம் உங்களுக்கு தேவைப்படும், அப்போ ஒரு வாரம் வாரத்தை போல ஆகிவிடும். ஓ தகூனுல் ஜும்ஆத்து கல் யௌமி, வாரங்கிறது ஒரு நாளை போல ஆகிவிடும், அவ்வளவு சுருங்கி போய்விடும். ஓ யகூனுல் யௌமு கஸ்ஸாஅத்தி, ஒரு நாள் என்பது ஒரு மணியை போல ஆகிவிடும். ஓ தகூனு சாத்து கல்லர்மத்தி பின்னார், ஒரு மணி என்பது ஒரு தீப்பொறி பறக்கிற நேரத்தை போல ஆகிவிடும். அது செகண்ட் செகண்ட் கூட சொல்லி காட்டுறாங்க. ஒரு செகண்ட்ல முடிஞ்சு போயிடும். ஒரு மணி நேரம் என்பது ஒரு செகண்டும் ஒரு மணி நேரத்தையும் பார்த்துக்கிறீங்க, எவ்வளவு டிஃபரெண்ட். அந்த அளவுக்கு ஏற்பட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இது வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல காலம் வந்து நெருங்கி போச்சு. இது எங்க இருக்குன்னு கேட்டா இப்னு ஹிப்பான்ல இருக்குது, முஸ்னத் Ahmed ல இருக்குது, சுனன் திர்மிதியில இருக்குது, இன்னும் பல ஏராளமான நூல்கள்ல இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கூட இன்னைக்கு பாக்குறோம், எவ்வளவு கண்டுபிடி, எல்லா நேரத்தை சேவ் பண்ற ஒரு கண்டுபிடிப்பா இருக்கு. இப்ப எழுதுறதே வச்சுக்கிறோமே, உட்கார்ந்து எழுத எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு பிரதி எடுக்க எவ்வளவு நேரம் ஆகும், மிஷின்ல போட்டு விடுறான் லட்சம் பிரதி, மூணு லட்சம் காப்பி, பத்து லட்சம் காப்பி பத்திரிகைகள் விக்குது. எவ்வளவு நேரத்தில் அடிச்சு முடிக்கிறான்? அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் காப்பிகளையும் ராத்திரிக்கு டெய்லி பத்திரிகை வித்துக்கிட்டு இருக்கு கடையில. ராத்திரிக்கு அடிக்கிறான், காலைல வந்துருது. ரெண்டு மூணு மணி நேரத்துல அத்தனை லட்சம் பிரதிகள் அடிச்சிடறான். அப்ப இப்படி எல்லா வேலையும் எழுதுறதா இருந்தாலும் சரி, ஓடுறதா இருந்தாலும் சரி, பிரயாணமா இருந்தாலும் சரி, பொருள்களை தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே எல்லாம் எதையுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு அதிசயம் நிகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நம்ம அனுபவிச்சுக் கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி இன்றைய காலத்திலையும் நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான முன்னறிவிப்பு, ரொம்ப ஆச்சரியமான முன்னறிவிப்பு. ஒரு முன்னறிவிப்பு இல்ல, ஒரு Hadhees உக்குள்ள ரெண்டு முன்னறிவிப்பு சேர்ந்திருக்கிறது. அது என்ன முன்னறிவிப்புங்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். என்ன விஷயம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அதுல இருந்து பல நூறு வருஷங்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து பல நூறு வருஷங்களுக்கு மனிதனுக்கு ரொம்ப விலை மதிப்புள்ள பொருளாக இருந்தது குதிரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தும் சரி, அதுக்கு பிந்தின காலங்கள்லையும் சரி, அதாவது இந்த எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்ப எந்திரம் கண்டுபிடிச்ச பிறகு நம்மள்ட்ட வந்து அந்த கார் இருக்கா இந்த கார் இருக்குதா அப்படின்னு அதை பெருமை அடிச்சுக்கிறோம்ல. அந்த காலத்துல அதிகபட்சமா வேகம் எது? குதிரை தானே போகும். வேகமும் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல அதுக்கு வந்து களைப்பு வராது. குதிரை எவ்வளவு நேரம் வேண்டாலும் மூச்சிறைக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அதுக்கு வந்து படுத்து பெறலாது, தூங்காது. அந்த மாதிரியான ஒரு அதிசய பிராணியா எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். அது போக அந்த காலத்துல வந்து யுத்தங்கள் இருந்துச்சு பாருங்க. யுத்தத்துல மனுஷனும் மனுஷனும் மோதிக்கிட்டான்னு வைங்க, ஜெயிக்க இயலாது. அதுல வந்து ஆயிரம் பேர் வர்ற இடத்துல ஒரு ஐம்பது குதிரை வீரம் போனான்னு வைங்க, குதிரை மிதிச்சியை தள்ளி போட்டு பயந்து ஓடி போயிருவாங்க. அந்த காலத்துல குதிரையை போருக்கு யூஸ் பண்ணும் பொழுது அது அப்படியே பாயும் ஒரு உருமிக்கிட்டு பாஞ்சுன்னு வைங்க, பதறி ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து குதிரைங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு. எல்லாரும் குதிரை படை வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல படையை சொல்லும் பொழுது குதிரைப்படைன்னு ஒரு படை இருக்கும். குதிரைப்படை இல்லாமல் எந்த ஒரு நாடுமே இருக்காது. அப்ப இந்த குதிரை என்பது சவாரியை வேகமா கொண்டு போறதுக்கு யூஸ் ஆகுது, பிரயாணத்துக்கு யூஸ் ஆகுது, அந்தஸ்துக்கு யூஸ் ஆகுது. இதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் குதிரை வந்து தாறுமாறான விலைகள் குதிரை. அதுக்கு பிந்தின காலங்கள்லையும் குதிரை வந்து பயங்கரமான விலை. இன்னும் சொல்ல போனா அரபு நாட்டுல குதிரைகளை வந்து இங்கெல்லாம் கொண்டாந்து அரபு குதிரைன்னு சொல்லுவாங்க. அதை அதை வச்சு விற்க சம்பாரிச்சு பெரிய கோடீஸ்வரரானவர்களாம் இருக்கிறாங்க குதிரை இறக்குமதி பண்ணி. அவ்வளவு தேவையா இருந்துச்சு. உலக நாடுகள் பூரா இன்னைக்கு எப்படி ஒரு நாடுகள் வந்து ஆயுதங்களுக்காக விமானங்களை வாங்குகிறதோ, விமானங்கள் எவ்வளவு தேவையா இருக்குன்னு வாங்குகிறதோ, பீரங்கிகளை எப்படி வாங்குகிறதோ, அதை விட முக்கியமாக அந்த காலங்கள்ல ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவையா இருந்தது, தனித்தனி மனிதனுக்கு தேவையா இருந்தது, வசதி வாய்ப்புடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துவதற்கு தேவையா இருந்தது குதிரை தான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க சொல்றாங்க, இந்த குதிரை இருக்குதே எவ்வளவு தேவையானதா இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு முக்கியமான ஒரு பிராணியா இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு மதிப்பு இல்லாம போகும். சுப்ஹானல்லாஹ், அந்த காலத்துல சொல்லவே முடியாது. இருக்கிறதுல எது வேகமோ எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு சொல்றாங்க. இது ஒண்ணும் இல்லாம போயிரும். ஒண்ணும் இல்லாம போய்விட்டால் அதற்கு பிறகு ஒரு காலத்திலையும் அது இப்ப இருக்கிற மாதிரி மதிப்பு ஆகாது அப்படின்றாங்க. இன்னைக்கு குதிரை வச்சுக்கிறவன் கேவலமா போட்டான் பாத்தீங்களா? மெரினா பீச்சில் போய் பாக்குறீங்களா? குதிரை வச்சு ரெண்டு ரூபாய்க்கு ஏறுறீங்களா, ஒரு ரூபாய் வச்சுக்கிறீங்களா? அப்ப குதிரை ஓட்டுறவங்கிறவன் யாரா போயிட்டான்? குதிரை வண்டிக்காரன். எப்படி ஆச்சுன்னு பாருங்க. அதான் அந்த காலத்துல குதிரை வண்டிக்காரன் பேச இயலாது. அவர் குதிரையெல்லாம் வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட குதிரையெல்லாம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பென்ஸ் இருக்கு, பென்ஸுக்காரர் இருக்கிற மாதிரி அர்த்தம் இருக்கு. அப்படி இருந்த ஒரு காலம் போய் இப்ப என்ன செய்யறோம்? அவன் குதிரை வண்டிக்காரன் அவன், இந்த அவன் அங்க இது வச்சா குதிரை வண்டிக்காரங்கிறது என்னவா போச்சு? ஒரு கேவலமானதா போச்சு. இன்னைக்கு குதிரைகள்லாம் காப்பாற்ற முடியாம அது ஒரு தேவையில்லாம அது மாதிரி ஒரு ஷோவுக்குள்ளதாயிடுச்சு. இது ஆயிடுச்சுல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, குதிரை வந்து மலிவாகும்னு சொல்றாங்க. நீங்க மலிவாகும்னு என்ன விளங்கிக்கிற கூடாது? ஓஹோ, இடையில ஒரு மலிவு வரத்தானே செய்யும். எந்த ஒரு பொருளுமே ஒரு கட்டத்துல மலிவுக்கு வரத்தான் செய்யும். திடீர்னு மரம் ஏறும். எந்த ஒரு தக்காளியே இருக்கும், நாற்பது ரூபான்னு விற்பான். நாற்பது காசுக்கு வராத ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய்க்கு நீ நாலு வருஷம் வித்துட்டு போ, ஏதாவது ஒரு வருஷத்துக்கு நாற்பது காசுக்கு நீ விற்ப. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல.
மலிவாக ஆகும், ஆன பிறகு ஒரு காலத்திலும் உயராத அப்புறம். அதான் முன்னறிவிப்பு. மலிவாகும் இது யாரும் சொல்லலாமங்க. மலிவாயிரும் எல்லா பொருளும் மலிவாத்தானே ஆகும். அதிகமா உற்பத்தி ஆனா மலிவாகும், உற்பத்தி குறைஞ்சா மலிவு விலை குடிக்கணும். இது பெரிய ஆச்சரியமா? அரிசி மலிவாகும்னு சொல்லலாம், விட்டாடி நான் கூட சொல்லலாம் அரிசி மலிவாகும்ங்களாம். என்னைக்காவது ஒரு நாள் மலிவாகத்தான் செய்யும். நான் வந்து இப்ப ஐம்பது ரூபாய்க்கு அரிசி விற்கும் போது கூட இது மலிவாக ஆகும் நான் சொல்லுவேன். இது முன்னறிவிப்பு இல்லை. ஏன்னா ஒரு இருநூறு வருஷத்துக்கு பிறகு மலிவாகலாம், முன்னூறு வருஷத்துக்கு பிறகு எப்பாச்சும் ஒரு நாளைக்கு மலிவாகலாம், அதான் சொன்னாருன்னு வியாக்கியானம் கொடுத்துட்டு போகலாம். அதல்ல, இது மலிவான பிறகு மலிவு தான். அதுக்கு என்ன இப்படிதான் சொல்ல முடியும். அந்த காலத்துல வேற விமானங்களை கண்டுபிடிப்பான், அணுகுண்டை கண்டுபிடிப்பான், பீரங்கியை கண்டுபிடிப்பான்னு சொல்ல முடியும். அப்ப இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாம எந்திரங்கள்ல எல்லாம் ஆயிரும். இந்த குதிரைக்கு குதிரைகள் வந்து யூஸ் இல்லாம போயிடணும் இப்படி சொல்ல இயலுமா? இப்படி எப்படி யாரால சொல்ல முடியும்? மனிதனுக்கு வந்து எது ரொம்ப விரைவான வாகனம் என்று கருதி